Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏசி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து சேஞ்சஸ் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா மேபி வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஈரானோட வார் வந்து முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு நாடுக்குமே வந்து அறிவிக்க பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து காலையில் என்ன சொன்ன ட்ரம்ப் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேலும் சொல்லலை, ஈரானும் வந்து சொல்லலை, நாங்கள் வந்து வாரை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனித்தனியாக வந்துட்டு நாங்கள் வந்து வார்களை வந்து நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம share market, Indian market share market இருக்குது, இல்லை ஏஷியனில் இருக்க ஷேர் மார்க்கெட் எல்லாமே வந்து ப்ளஸில் இருந்ததுங்க. அதே மாதிரி கோல்டோட ப்ரைஸ்லேயும் வந்து டவுன் வர ஆரம்பிச்சிருக்குங்க. கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாப் முப்பது டாலர் மாதிரி இருபத்தி முப்பது டாலர் வரைக்கும் இறங்கி இருக்குங்க. யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு அந்த இருபதை கட் பண்ண முடியல, மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் வந்து கட் பண்ண முடியல, கொஞ்சம் மேலே போயிட்டு இருக்கு. காலையில் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்றது வந்துட்டு இப்போ வந்து முப்பது டாலர் வந்து இறங்கியிருக்கு. இதனால மேபி வந்துட்டு குப்பைக்கு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எண்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்துட்டு இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, ஒரு ஐம்பது ரூபா மட்டும்தான் இறங்கியிருக்குன்னா இன்றைக்கி வந்து மாற்ற மாட்டாங்க. அதுவே ஒரு எண்பதோ ஒரு நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சுக்கு வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னும் இறக்கம் இருந்ததுன்னா அது இன்றைக்கி வந்துட்டு நம்ம இதில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உப்பைக்கு வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்குது. பார்ப்போம் இன்னும் எப்படி ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எண்பது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில் உப்பைக்கான சான்சஸில். இப்போ வந்து அமெரிக்காவும் வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து நாங்கள் இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரம்ப் மட்டும்தான் காலையில் சொல்லியிருந்தாரு. இப்போ இஸ்ரேலும் ஈரானும் வந்துட்டு நாங்கள் பேச்சு அமைதி பேச்சுவார்த்தையில் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஸ்டேட் அந்த இது இருக்குல்ல, முனை இருக்குல்ல, அந்த முனை அந்த ஸ்டேட் இதையும் வந்துட்டு திறந்து விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஏற்கனவே மூடலை, இன்னும் பேச்சுவார்த்தையில் தான் இருந்தது. அந்த இதையும் வந்துட்டு திறந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு இன்னும் இறக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. சாயந்தரம் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு இன்னும் கோல்டை வந்து இறக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் காலையில் வந்து எழுபத்தஞ்சு ரூபா இறங்கியிருந்தது. இப்போ வந்துட்டு திரும்பி ஒரு எழுபது ரூபா வரைக்கும் ட்ராப் ஆகிறதுக்கான பாசிபிள் வந்து இருக்குது. அதனால் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் இப்போ கொஞ்சம் தொடர்ச்சியாக ஒரு இறக்கம் இருக்குது. சரிங்களா? இந்த வார் வந்துட்டு இன்னும் வந்து சைன் பண்ணி அவங்களாம் வந்து எல்லாமே செட்டில்மெண்ட் மாதிரி எல்லாமே சைன் பண்ணி முடிஞ்சிட்டுங்கன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? வார் திரும்பி பிக்கப் ஆனிச்சுன்னா வந்துட்டு இவங்க பேச்சுவார்த்தையில தான் சொல்லியிருக்காங்க நான் எடுத்துக்கிறேன்னு, திரும்பி வார் பிக்கப் ஆச்சுன்னா திரும்பி கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஷேர் மார்க்கெட் வந்து இறங்குறதுக்கான பாசிபிளும் இருக்குது. இது வந்து இன்னும் சைன் பண்ணி எதுவுமே முடிக்கல, வாய் வழியாக தான் சொல்லியிருக்காங்க நாங்கள் வந்து வார்களை நிறுத்திக்கிறோம் அப்படின்னு. சரிங்களா? இன்னைக்கு இதுதான் அப்டேட்டு. ஆ அதனால வந்துட்டு நம்ம பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது மார்க்கெட்டு. சரிங்களா? இதுதான் இன்னைக்கான அப்டேட்டு.
கோல்டு கொஞ்சம் நாள் எடுக்கும். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி நியூஸஸ் வந்திருக்கா சங்கீதா, அதனால வந்துட்டு கோல்டு கொஞ்சம் டிலே ஆகிட்டு தான் திரும்பி வந்து மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. கொஞ்சம் இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்த வார் வரலன்னா கோல்டு முன்னாடியே கொஞ்சம் இறங்கி இருக்கணும். அது இறங்கலை. அது வந்து இப்போ வந்து வார் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே கோல்டு கொஞ்சம் இறங்கும். சாயந்தரம் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கோல்டு நல்லாவே இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இப்போக்கி வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வந்து குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்க்கலாம் என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறது, மார்க்கெட் என்ன ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அன்பு கலைச்செல்வி, thank you thank you எல்லாருக்கும் thank you. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால சீட்டு கட்டுறவங்க பார்த்துட்டு கட்டுங்க. அது வார் வந்து எப்படி மாறும்லாம் சொல்லி சொல்ல முடியாது. நிறுத்தினதை வந்து திரும்பியும் ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? பிலோ வரத்துக்கு பாசிபிள் இப்போ இருக்குது. ஆனால் நைட்டு மார்க்கெட் ஓப்பன் ஆனால் தான் தெரியும். யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு நைட்டு நான் எப்பயும் வீடியோ பண்ணுற மாதிரி நான் வீடியோ பண்ணுறேன். ஒன்பதாயிரத்துக்கு கீழே போகுமா அப்படிங்கிறது. ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் அடித்து அந்த மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது டாலர் கட் பண்ணி ட்ரேட் ஆக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தான் தெரியும் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது மார்க்கெட்டில். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. திரும்பியும் வந்துட்டு மூணு மணிக்கு இன்னும் நல்லா இறக்கம் இருந்ததுன்னா, திரும்பி மாறு மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக திரும்பி ஒரு வீடியோ பண்ணிடுறேன். சரிங்களா? இதுதான் இன்னைக்கான வீடியோ. ஆ ஓகே ஓகே பாய் பாய் எல்லாருக்கும் பாய்.